ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி GS - Day thirty, அதற்கான முப்பது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ முதல் கேள்வி வந்து இந்திய தேசிய அலுவல் மொழியாக அறிவிக்கப்பட்டதை கண்டித்து இந்தி இந்தி தேசிய அலுவல் மொழியாக அறிவிக்கப்பட்டதை கண்டித்து துக்க தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் எது? ஸோ இதற்கான பதில் பார்த்துடலாம். இதற்கான பதில் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அறுபத்தி அஞ்சு. அதுபோல் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று செண்பகம் துரைராஜன் வழக்கில் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்திய அமைப்பு எது? ஐம்பத்தி ஒன்று செண்பகம் துரைராஜன் வழக்கு இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் பற்றி இல்லையா ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்திய அமைப்பு எது? போராட்டம் நடத்திய அமைப்பு வந்து திராவிடர் கழகம். ஸோ இப்போ இதுலேயுமே கூட நம்ம நிறைய முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. எடுத்துக்காட்டாக இப்போ அலுவல் மொழி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், அதாவது அஃபீஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவோம். இந்த அஃபீஷியல் லாங்குவேஜுக்கும் நேஷ்னல் லாங்குவேஜ் அப்படி அப்படிங்கிறதுக்கும் அதுபோல் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். இந்த செம்மொழி அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த செம்மொழி அப்படின்னு இப்போ எத்தனை செம்மொழிகள் இருக்குது அப்படின்னு வேணால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் முதன் முதலாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி வந்து தமிழ். எந்த ஆண்டு, அதை தொடர்ந்து சமஸ்கிருதம், அடுத்தடுத்து எந்தெந்த மொழிகள் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு எல்லாம் கமெண்ட் பண்ணலாம். நேஷ்னல் லாங்குவேஜ் அப்படின்னு ஒன்று இந்தியாவுக்கு கிடையாது. Hindi is not a national language. அதுபோல் அஃபீஷியல் லாங்குவேஜ் இந்தியாவில் எத்தனை அலுவல் மொழி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். எத்தனாவது அட்டவணை ஸ்கெடியூலில் இந்த அஃபீஷியல் லாங்குவேஜஸ் எல்லாம் நம்ம வந்து எழுதி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அதுபோல் அடுத்ததில் செண்பகம் துரைராஜன் வழக்கில் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்திய அமைப்பு வந்து திராவிடர் கழகம். ஸோ செண்பகம் துரைராஜன் வழக்கு எது சம்மந்தப்பட்டது? இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்டது. அது வந்து ரத்துன்னு அறிவிக்கிறாங்க, அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த இடஒதுக்கீடு கடந்து வந்த பாதை வந்து ஃபுல்லாக நம்ம படிக்கணும். யூனிட் நைன் எடுக்கும்போது நம்ம அதை பற்றி படிப்போம், படிக்கலாம். அதுபோல் அடுத்தது வந்து அனைத்து சமூக ஏழை மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய கல்வி மற்றும் தொழிற்கல்விக்கு முந்தைய படிப்புகளுக்கு கல்வி கட்டண விலக்கு அளிக்கப்பட்ட ஆட்சி எது அப்படின்ட்டுனா அது வந்து அறிஞர் அண்ணாதுரை அவர்களின் ஆட்சியில் வந்து இதற்கான விலக்கு வந்து அறிக்கை அறிவிக்க அறிக்கை அறிவிக்கப்பட்டது. அதுபோல் அறிஞர் அண்ணா வந்து எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வந்து முதலமைச்சராக இருந்தார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை முதலமைச்சராக அறிஞர் அண்ணா வந்து இருந்தார். அதுபோல் ஒரு படி அரிசி ஒரு ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? படியரிசி திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்கீமு. அது வந்து அறிஞர் அண்ணா தான் கொண்டு வராரு. இயர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், எந்த ஆண்டுன்னு சொல்லிட்டு. அறிஞர் அண்ணா வந்து நம்ம இங்கே வந்து எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு சிஎம்மாக இருந்திருந்தாருன்னு கேட்டிருந்தோம். ஸோ இதை வச்சு இதை நீங்கள் ரிலேட் பண்ணலாம். அது கவனமாக பார்த்து வந்து இது பண்ணுங்கள். அறிஞர் அண்ணாவுக்கு முன்னாடி பக்தவாச்சலம் அவர்கள் வந்து சிஎம்மாக இருப்பார். அதற்கு முன்னாடி காமராஜர் ஐயா அவர்கள் இருப்பார். அவர் பக்தவாச்சலம் அவர்களிருந்து அண்ணா அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் காரணமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அது எல்லாம் அந்த அந்த ஒரே டைம், அந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது கவனமாக நீங்கள் படிச்சுட்டு வரலாம். பர்டிகுலர்லி ஃப்ரம் நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இந்த டென்யூர் வந்து ரொம்ப முக்கியமாக படிக்கணும். சரி, அதுபோல் களக்காடு போர், இதில் ஒரு ரெண்டு முக்கியமான மூணு முக்கியமான விஷயம் பற்றி பேசியிருப்போம். களக்காடு போர், அதுபோல் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த ஆண்டு, காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு, மூணையும் அப்படியே ரிலேட் பண்ணி ஒரே இதோட தொடர்புடையப்படுத்தி ப படிக்கலாம். தென்னிந்திய வரலாறு பற்றி படிக்கும்போது இந்த டீட்டெயில்ஸ் படிப்போம். களக்காடு போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. யார் யார் இடையே வந்து களக்காடு போர் நடைபெற்றது அது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். போல் வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த ஆண்டு அது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. அதுபோல் காளையார் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. காளையார் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. அதுபோல் அடுத்தது பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுப்பேற்றுக் கொண்ட போது வயது என்ன? இது வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்தில் புத்தகத்தில் இருக்குது, அது ரிலேட்டடாக படிச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம். எந்த ஆண்டு தூக்கிலிடுறாங்க, தூக்கிலிடும் போது அவருக்கு வயது என்ன, அதெல்லாம் கூட நீங்கள் ரிலேட் பண்ணி துணை கேள்விகளாக படிக்கலாம். வீரபம்பி வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக பொறுப்பேற்றுக் கொண்ட போது வயது முப்பது. தீரன் சின்னமலை அவர்கள் பிறந்த ஆண்டு தீரன் சின்னமலை அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இவர் சார்ந்து ஒரு போர் ஒன்று படிப்போம். அந்த போரோட ஆண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவர் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. ஸோ அப்போ அந்த தூக்கு வந்து என்னைக்கு வந்து வழங்கப்பட்டது, அதற்கான ஆண்டு, இந்த இந்த ரெண்டு ஆண்டு, அது இல்லாமல் அவர் பிறந்த ஆண்டு, இதை ரிலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸை கொண்டு வந்துடலாம். இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். போர் எப்போ நடைபெற்றது, அவர் எப்போ தூக்கிலிட்டாங்க, இது எல்லாமே. அதுபோல் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் யார்? தகவல் கொடுத்தவர் வந்து மேஜர் கூட்ஸ். ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் வந்து மேஜர் கூட்ஸ். நம்ம படிப்போம் வேலூர் புரட்சின்னு. இப்போ வேலூர் புரட்சி நடக்கும்போது நடந்த ஒரு ஒரு ஈவெண்ட்டாக படிச்சுட்டு வருவோம். அதில் தான் நம்ம அந்த கேள்வி. இப்போ பதினாறாவது நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள். இந்த நிதி ஆணையம் எப்போதுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு படிப்போம். இந்த ஃபினான்ஸ் கமிஷனோட தலைவர் யாருன்னு tnpscயில் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எத்தனை நிதி ஆணையங்கள் போயிருக்கு, எத்தனாவது நிதி ஆணையம், இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நிதி ஆணையம். பதினாறாவது நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அஞ்சு வருஷம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இதோட டென்யூர் இருக்குது. இப்போ பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர், அதுவுமே வந்து கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின். பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் தலைவர் வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதையும் தேடி பிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய துணை கேள்விகள் கொடுக்குறோம் தான், பட் அதையெல்லாம் தேடி தேடி நீங்கள் வந்து பதில் சொல்லும் போது மறக்கவே மாட்டீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஞாபகம் இருக்கும். அஜய் நாராயணன் ஷா மத்திய அரசின் எந்த அமைப்பில் உறுப்பினராக உள்ளார்? அஜய் நாராயணன் ஷா வந்து நிதி ஆணையத்தின் உறுப்பினராக உள்ளார்.
தேடி பார்த்தீங்கன்னா பதில் வந்து எப்படி ரிலேட் பண்ணிக்கலாங்கிறத புரிஞ்சுப்பீங்க. அதுபோல் சிந்து சமவெளி நாகரிக காலம், சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலம் வந்து கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. இந்த டைம் லைன் ரொம்ப முக்கியம், அதை ப்ராப்பராக புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இங்கேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீரோங்கிற ஒரு ஆண்டு இருந்திருக்கும். ஜீரோவுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பொது ஆண்டுக்கு முன் அல்லது கிமு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ புத்தகத்தில் பொது ஆண்டுக்கு முன்னு சொல்கிறோம். இந்த பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து இந்த பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம், இந்த கேப் தான் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் இருந்ததற்கான அந்த இயராக இருக்கலாம் அப்படின்னு நிறைய மெத்தடில் நம்ம கணக்கிடுறோம். அதில் கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மெத்தடாக வந்து இந்த மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதுபோல் அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகத்தின் மத தலைவராக தலைவரின் உருவம் எங்கு கிடைத்தது? மத தலைவரின் உருவம் வந்து மொகஞ்சதாரோவில் கிடைச்சது. மத மத தலைவரின் உருவம் வந்து மொகஞ்சதாரோவில் கிடைச்சது. அதுபோல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி தொடங்கிய நாள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி தொடங்கிய நாள் வந்து மார்ச் இருபத்தொம்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கான்பூர் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? கான்பூர் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் நானா சாஹிப் அவர்கள். எந்தெந்த ஊர் யார் யார் தலைமை தாங்கினாங்க, ஏற்கனவே நம்ம ஜிஎஸ் பற்றி எடுக்கும்போது ஊர் பேரும் அந்த ஊருக்குள்ள வந்து யார் தலைமை தாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத எடுத்திருந்தோம். ரிலேட் பண்ணி படிச்சுக்கணும், கவனம். அதுபோல் அடுத்து குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு நடைமுறை பற்றி குறிப்பிடும் விதி ஆர்டிகிள் கேட்டிருக்கோம். சிறப்பு நடைமுறை இல்லையா? இது ஆப்ஷன் வச்சு கூட நீங்கள் அடிக்கலாம், ஏன்னா நிறைய விதி அதை பற்றி பேசியிருக்கோம். பட் பர்டிகுலராக இங்கே நம்ம எந்த விதியை பற்றி பேசுகிறோம் அப்படின்ட்டுனா பதினைந்து கிளாஸ் த்ரீ, அதாவது ஆர்டிகல் பதினைந்து. இப்போ பதினாலுல இருந்து நம்ம படிப்போம் இல்லையா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அந்த ஜாதி மத இன பிறப்பிட பாலின அடிப்படையில் வேறுபாடு காட்டக்கூடாது. அதில் ஃபிஃப்டீன் கிளாஸ் ஒன்று டூ அப்படின்னு படிப்போம். கவர்மெண்ட் யாரையும் வேறுபடுத்தக்கூடாது, ஒரு தனிநபர் இன்னொரு தனிநபர் வேறுபடுத்தக்கூடாது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறப்பு நடைமுறை. அதே போல் சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பிற்பட்டிருந்தால் சிறப்பு நடைமுறை. அது மாதிரி அடுத்தடுத்த கிளாஸஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆர்டிகல் பதினஞ்சு படிக்கிறதை தாண்டி பதினஞ்சில் ஒன்று டூ த்ரீன்னு சொல்லி அதோட சப் கிளாஸஸ் படிக்கிறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச்சு கருத்து எழுத்துரிமை இருக்கக்கூடாது. இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச்சோ கருத்தோ எழுத்தோ இருக்கக்கூடாது என்று குறிப்பிடும் சட்ட திருத்தம் எது அப்படின்ட்டுனா சட்ட திருத்தம் வந்து பதினாறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இப்போ நம்ம ஆர்டிகல் பத்தொன்பதில் பேச்சு சுதந்திரம் எழுத்து சுதந்திரம்னு சொல்லி சொல்கிறோம். அந்த பேச்சும் எழுத்தும் எதற்கு எதிராக இருக்கக்கூடாது அப்படின்னா இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற சட்ட திருத்தம் வந்து பதினாறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அதுபோல் அடுத்து தண்டனைக்கு எதிரான பாதுகாப்பு பற்றி குறிப்பிடும் விதி எது? தண்டனைக்கு எதிரான பாதுகாப்பு பற்றி குறிப்பிடும் விதி வந்து ஆர்டிக்கல் இருபது. நம்ம வந்து படிப்போம், right against arrest and detention அப்படின்னு படிப்போம். இருபத்தி ஒன்று வாழ்வதற்கான உரிமை. அதுபோல் இருபத்தி ரெண்டு வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கான உரிமைகள் அப்படின்லாம் படிப்போம். அதுபோல் இருபது வந்து தண்டனைக்கு எதிரான பாதுகாப்பு.
அதுபோல் நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருப்போம். இருபதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். இப்போ தன் ஒருவரை கட்டாயப்படுத்தி அவருக்கு எதிராக அவரையே சாட்சியாக மாற்றக்கூடாது. அதாவது செய்யாத குற்றத்தை செஞ்சிட்டோன்னு சொல்லி கம்பல் பண்ணி ஒத்துக்க வைக்கக்கூடாது. அது மாதிரியான விதிகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி. அதை வந்து எல்லா ஆர்டிக்கலும் தரவாக படிக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், முழுமையாக படிச்சிருங்க. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இதோட பேக்ட்ராப் பற்றியெல்லாம் நம்ம நம்மளோட பாலிட்டி கிளாஸஸில் பேசியிருப்போம். அந்த பாலிட்டி கிளாஸோட பிளேலிஸ்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்ததுன்னா அதை வந்து ஒரு முறை பார்த்து வச்சுக்கோங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் கிளாஸஸ் வந்து முடிச்சிருப்போம். அதை முழுமையாக வந்து எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கோங்க. குறைந்தபட்ச ஊதியம்னா என்ன? ஒரு இடத்துல வேக்கன்சி அதிகமாக இருக்கும்போது, அதாவது வேக்கன்சி குறைவாக நூறு வேக்கன்சி இருக்குது, ஆனால் வந்து அதற்கு வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது போட்டி அதிகமாக இருக்குன்றதுனால சம்பளத்தை குறைக்கக்கூடாது. ஒரு குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கணும். அதை பற்றியெல்லாம் சொல்கிறது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு விதி. அதுபோல் நிர் நிர்மல் பாரத் அபியன் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. நிர்மல் பாரத் அபியன் திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பெயர் மாற்றம் வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நடக்கும். அதுபோல் குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, சைல்டு மேரேஜ் ப்ரொஹிபிஷன் வந்து இரண்டாயிரத்தி ஆறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆக்டு, தெளிவாக படித்து வச்சுக்கணும். குழந்தை திருமணம் ரிலேட்டடாக, குழந்தை தொழிலாளர் முறை ரிலேட்டடாக, இது மாதிரி எல்லா விதத்தையுமே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா கிளியராக படித்து வச்சுக்கணும். இயரே ரொம்ப பர்டிகுலராக இம்பார்ட்டன்ட். ஸ்வர்ண ஜெயந்தி சகாரி ரோஷ்கர் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸ்வர்ண ஜெயந்தி சகாரி ரோஷ்கர் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அதுபோல் கூந்தன் குளம் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம். இதெல்லாம் வந்து லொக்கேஷன் பேஸ்டான கொஸ்டின். அதாவது நிறைய லொக்கேஷன் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் வரக்கூடிய பகுதிகளில் location based question, wild life sanctuaries, ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட். இப்போ ஜம்மு காஷ்மீரில் ஒரு ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அந்த பகல்கம் எந்த டிஸ்ட்ரிக்டில் வருது, அது வந்து இப்போ யூனியன் டெரிட்டரியில் பர்டிகுலராக எதுக்குள்ளே வருது, அல்லது சவுத் சைடில் ஏதாவது, நார்த் ஈஸ்டர்ன் சைடில் ஏதாவதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமாக பேசப்படுதுன்னா எல்லா ஏரியாவும் இருக்கும். அதுபோலயே இதில் வந்து அகழ்வாராய்ச்சி நம்ம வந்து பண்ணோம். இந்த அகழ்வாராய்ச்சி ரிலேட்டடாக வந்து எங்கெங்கே வந்து என்னென்ன கிடைச்சிது, முதல்ல எங்கெங்கே அகழ்வாராய்ச்சி நடக்குது, இது மாதிரி நிறைய லொக்கேஷன் பேஸ்டு கொஸ்டின் இருக்குது. அதை ஒரு தனி செக்ஷனாக இம்பார்ட்டண்ட்டாக ஞாபகம் வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதற்கான ஆன்சர் வந்து திருநெல்வேலி. அதுபோல் அடுத்தது பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம். பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் வந்து திருவள்ளூரில் இருக்குது, திருவள்ளூர். அதுபோல் கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் அமைந்துள்ள இடம். கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் அமைந்துள்ள இடம் வந்து திருநெல்வேலி. இங்கே கங்கை கொண்டான் வரதுனால கங்கை கொண்ட சோழபுரம் அந்த மாதிரி ஏதாவது ரிலேட் பண்ணிக்கூடாது. கங்கை கொண்ட புள்ளிமான் சரணாலயம் அமைந்துள்ள இடம் திருநெல்வேலி. அதுபோல் மேகமலை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம். மேகமலை வனவிலங்கு சரணாலயம் வந்து தேனி மற்றும் மதுரை. ஒரு வன வனவிலங்கு சரணாலயம் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னா அது இரண்டு மூன்று மாவட்டங்கள் கூட கவர் ஆகலாம். அப்படி கவர் ஆகுறதுனால தான் நம்ம ரெண்டு மாவட்டங்கள் பேர் சொல்கிறோம். ஒரு பக்கம் தேனி, இன்னொரு பக்கம் வந்து மதுரை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து இந்த சரணாலயம் இருக்குது. ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது என்ன அப்படின்னா, ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டரும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஒரு இப்போ இந்தியா இருக்குன்னா இந்தியாவோட இந்த நிலம் எங்கே முடியுதோ அதிலிருந்து கடலுக்குள்ளே சில நாட்டிக்கல் மைல்ஸ் வந்து நமக்கு அந்த நீர் மேலே உரிமை இருக்குது. மீன் பிடிக்க போகிறது, இந்த எல்லை பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இது சார்ந்ததான். இந்த கடலில் உள்ள தொலைவை மெஷர் பண்ண தான் நம்ம இந்த நாட்டிக்கல் மைல் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அதுபோல் அடுத்து தமிழ்நாட்டில் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வாய்வுகளில் சுட்ட செங்கற்களால் ஆன கட்டிடங்களுடன் கூடிய நகர நாகரிகம் இருந்தது முதன் முதலில் எங்கு வெளிப்பட்டது? ஸோ அப்போது இந்த சுட்ட செங்கற்களால் ஆன கட்டிடங்கள் சிந்து சமவெளி நாகரிகங்களை நம்ம பார்த்துருப்போம். இது மாதிரி தமிழ்நாட்டில் இதுவரை நடந்த அகழ்வாய்ச்சியில் எங்கே முதன் முதல்ல கிடைக்குது, அதுதான் இதோட ரிலேஷனு. அது கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் கிடைக்குது. இப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தில் சுட்ட செங்கல் பயன்படுத்துறதுக்கான சான்று வந்து நம்ம பார்க்குறோம். அதுபோல் தமிழ்நாட்டில் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வாய்வில் முதன் முதலில் எங்கே வந்து இது கிடைக்குது அப்படின்ட்டுனா கீழடி சிவகங்கை மாவட்டம். அதுபோல் அடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கீழடியில் மேற்கொள்ளப்பட்ட நான்காம் கட்ட அகழாய்வில் இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நான்காம் கட்ட அகழாய்வு அகழாய்வின் போது அதிகபட்சமாக பதினோரு அடி ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்ட கரிம மாதிரிகளின் காலம் எது என கண்டறியப்பட்டுள்ளது. அதன் காலம் எவ்வளோவா இருக்கலாம் அப்படின்னா அதன் காலம் வந்து கிமு ஐநூற்றி எண்பதாக இருக்கலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். சரி, இப்போ நம்ம வந்து இந்த காலத்தோட வரையறை நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜீரோ, இதற்கு முன்னாடி மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா இங்கிருந்து இன்னைக்கு இருக்க காலத்துக்கு வரும்போது அப்ராக்சிமேட்டாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானதாக சிந்து சமவெளி நாகரிகம் ஆகுது. அப்போது இதை விட பழமையான ஒரு நாகரிகம் தமிழ்நாட்டில் இருந்தால் தான் நம்ம வந்து சிந்து சமவெளியை விட பழமையானது அப்படின்னு நம்மளால் ப்ரீடேட் பண்ண முடியும். இப்போ நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய இரும்பு சான்றுகள் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தையே ப்ரீடேட் பண்ணுற அளவுக்கு முன்னுக்கு போகிற அளவுக்கு வந்து நமக்கு வந்து அந்த அதன் காலம் இருக்குது. இங்கே நம்ம கேட்டிருக்க கேள்வியில் என்ன சொல்கிறோம், நான்காம் கட்ட அகழாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட கரிம மாதிரிகளின் காலம் என்ன அப்படின்ட்டுனா ஜீரோலேருந்து ஐநூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஜீரோலேருந்து ஐநூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஐநூற்றி எண்பது ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ட்டுனா அதுதான் அந்த கரிம மாதிரிகளின் பழமை. எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அது கூட ஒரு ஐநூற்றி எண்பது சேர்த்துக்க வேண்டியதுதான். ஸோ அப்போ இங்கே அஞ்சு, இங்கே வந்து ஜீரோ, இது ஒன்று ஆறு ரெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐந்து ஆண்டுகள் வந்து பழமையானது. இந்த கரிம மாதிரிகளின் பழமை எத்தனை ஆண்டு பழமையானது? ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐந்து ஆண்டுகள் பழமையானது. ஸோ அதுதான் இந்த கால வரையறை நம்ம கால்குலேட் பண்ணி புரிஞ்சுக்கிறது. இப்போ நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய அந்த இரும்பு, இப்போ நம்ம படிச்சிருப்போம் தமிழகத்தில் இருந்து வந்து அந்த இரும்பு தொழிற்சாலைகள் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தையும் தாண்டி போகிறதுனால தான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இரும்பு தொழிற்சாலை இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான சான்றாக வந்து அது சொல்லப்படுது. ஸோ அப்போ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பை எப்படி மண்ணிலிருந்து பிரித்து எடுத்து தொழிற்சாலை அமைக்கணுங்கிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த அறிவியல் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் அதில் உள்ள ஆச்சரியமான விஷயம். சரி, ஓகே. ஸோ அப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பதில் என்ன சொல்கிறோம், கிமு ஐநூற்றி எண்பது. நிறைய ஒன்லைனர் கொஸ்டின்ஸாக இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கோம், நிறைய அசைன்மெண்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ராப்பராக முடிங்க. டக்கு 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 டக்குன்னு அதை வந்து படித்து முடிச்சு ஆன்சர் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டே இருங்க. அதை மிச்சம் வச்சுக்கிட்டே இருக்காதிங்க, அப்புறம் பண்ணலாம் அல்லது வந்து பண்ணாமல் விடுறது அது மாதிரி இது பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வேலையை அப்போதைக்கப்போ அப்போதைக்கப்போ முடிச்சிருப்பாருங்க. இந்த கேள்வியெல்லாம் நான் இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. இந்திய தேசிய அலுவல் மொழியாக இந் இந்தி இல்லையா, இந்தி தேசிய அலுவல் மொழியாக அறிவிக்கப்பட்டதை கண்டித்து அதாவது துக்க தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் எது அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று செண்பகம் துரைராஜன் வழக்கில் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்திய அமைப்பு திராவிடர் கழகம். அனைத்து சமூக ஏழை மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய கல்வி மற்றும் தொழிற்கல்விக்கு முந்தைய படிப்புகளுக்கு கல்வி கட்டண விலக்கு அளிக்கப்பட்ட ஆட்சி அண்ணாதுரை அவர்களின் ஆட்சி. ஒருபடி அரிசி ஒரு ரூபாய் என்ற திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்கள். அதுபோல் களக்காடு போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. காளையர் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுப்பேற்றுக் கொண்ட போது அவருடைய வயது முப்பது. தீரன் சின்னமலை பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அதுபோல் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் வந்து மேஜர் கூட்ஸ். அதுபோல் பதினாறாவது நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அஜய் நாராயணன் ஷா மத்திய அரசின் எந்த அமைப்பில் உறுப்பினராக உள்ளார்? நிதி ஆணையம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலம் வந்து கிமு மூவாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. சிந்து சமவெளி நாகரிகத்தில் மத தலைவரின் உருவம் எங்கு கிடைத்தது? மொகஞ்சதாரோ. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி தொடங்கிய நாள் மார்ச் இருபத்தொம்போது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் கான்பூர் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் நானா சாஹிப். இதுபோல் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு நடைமுறை பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி பதினைந்து கிளாஸ் மூணு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச்சு, எழுத்து, கருத்து இருக்கக்கூடாது என்று குறிப்பிடும் சட்ட திருத்தம் பதினாறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தண்டனைக்கு எதிராக பாதுகாப்பு பற்றி குறிப்பிடும் விதி ஆர்டிகல் இருபது. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. போல நிர்மல் பாரத் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. ஸ்வர்ண ஜெயந்தி சகாரி ரோஸ்கர் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் திருநெல்வேலி. பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் திருவள்ளூர். கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் அமைந்துள்ள இடம் திருநெல்வேலி. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் தேனி மற்றும் மதுரை. ஒரு நாட்டின் ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது ஒன்று புள்ளி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் இதுவரை செய்யப்பட்ட அகழாய்வுகளில் சுட்ட செங்கற்களாலான கட்டிடங்களுடன் கூடிய நகர நாகரிகம் இருந்தது எங்கு முதன் முதலில் வெளிப்பட்டது அப்படின்னா கீழடி, சிவகங்கை மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கீழடியில் மேற்கொள்ளப்பட்ட நான்காம் கட்ட அகழாய்வின் போது அதிகபட்சமாக பதினோரு அடி ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்ட கரிம மாதிரிகளின் காலம் டேஷ் என கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்னா ஆயிர கிமு ஐநூற்றி எண்பது கிமு ஐநூற்றி எண்பது. சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து இதே போல் அடுத்தடுத்த கேள்விகள் பார்ப்போம். நம்ம தமிழில் ஒரு நாளைக்கு எழுபது கேள்விகள்னு சொல்லி நூறு நாள் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். இதோட அந்த புத்தகம் வந்து நீங்கள் rupees seven double nine pay பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புத்தகம் கொரியர் பண்ணிடுவாங்க. அதுபோல் யூனிட் சிக்ஸில் நம்ம வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் வந்து நம்ம வந்து கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து நீங்கள் rupees five double nine pay பண்ணி வாங்கிக்கலாம். சேம் நம்பர், இதே நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணீங்க அப்படின்ட்டுனா அந்த புத்தகத்தையும் கொரியர் பண்ணிடுவாங்க. சரி, ஓகே டன். தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.